அனைவருக்கும் வணக்கம். மதுரை மாநகர் சிம்மக்கல் பகுதியை சேர்ந்தவங்க தான் சிவபக்தரான செல்வமாலினி. இவங்க அருகில் இருக்கக்கூடிய மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு சென்று பல்வேறு ஆன்மீக பணிகளை செய்வதை வழக்கமாக வச்சிருக்காங்க. அப்படிதான் நேற்று முன்தினமும் வழக்கம் போல கோயிலுக்கு சென்று ஆன்மீக பணிகளை செஞ்சுட்டு வீட்டுக்கு திரும்பியிருக்காங்க. அப்போ அவருடைய இரண்டு மகன்களும் அவங்களுக்கு ஃபோன் பண்ணி, அம்மா நைட்டு சாப்பாடு வாங்கிட்டு வந்துரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிப்பா வாங்கிட்டு வந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போகிற வழியில் இருக்கக்கூடிய ஹரிஷ் ஹோட்டலுக்கு போயிட்டு தன்னுடைய மகன்களுக்கு சாப்பாடு வாங்கியிருக்காங்க. அப்போது சாப்பாடு வாங்கிட்டேன்பா அப்படின்னு சொல்லி அவனுடைய மகன்களுக்கு ஃபோன் பண்ணும்போது, அம்மா நாங்களும் அந்த வழியாக தான் வந்துக்கிட்டு இருக்கோம், நம்ம எல்லாரும் ஒன்றாவே போயிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிப்பா நான் வந்து சாலையில் வெயிட் பண்ணுறேன், நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹோட்டலில் இருந்து சாலையை கடந்து மறுபுறம் வந்து வெயிட் பண்ணியிருக்காங்க. அப்படி வெயிட் பண்ணும்போது சாலையின் நடுவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாக்கு மூட்டை கிடந்திருக்கு. ஐயோ, சாலை நடுவே ஒரு சாக்கு மூட்டை கிடக்க, இங்கே வாகனங்கள் எல்லாருமே வேகமாக போவாங்களே, அந்த மூட்டை மேலே ஏறி அவங்களுக்கு எதாவது அடிபட்டுற போகுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மூட்டையை நம்ம நகட்டிடலாம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, காலாலேயே அந்த மூட்டையை வந்து நகட்டியிருக்காங்க. சின்ன மூட்டையை தான் தெரிஞ்சிருக்கு, அதனால் காலாலேயே நகட்டியிருக்காங்க. அப்படி நகட்டும் போது என்னாச்சுன்னா, அந்த சாக்கு பை வந்து கிழிஞ்சி அதுலேருந்து ஒரு 500 ரூபாய் கட்டு வெளியே வந்து விழுந்திருக்கு. இதை பார்த்து அவங்க பதறி போயிட்டாங்க. அதுக்கப்புறமா தான் வந்து அவங்க சாக்கு அந்த மூட்டையை பார்க்குறாங்க. அந்த மூட்டை ஃபுல்லாகவே வந்து 500 ரூபா கட்டு பணமாக இருந்திருக்கு. இதனால் பதறி போனவங்க அந்த மூட்டையை ஓரமாக வச்சுட்டு தன்னுடைய மகன்களுக்காக வெயிட் பண்ணியிருக்காங்க. கொஞ்ச நேரத்துலேயே அவனுடைய இரண்டு மகன்களும் அங்கே வர, இந்த மாதிரி சாலை ஓரமாக இந்த மாதிரி ஒரு மூட்டை கிடந்துச்சுப்பா, சாலை நடுவில் கிடந்துச்சு, நான் அதை ஓரமாக எடுத்து போடலாம் பார்த்தா அதுலேருந்து அந்த சாக்கு மூட்டை கிழிஞ்சி அதுலேருந்து 500 ரூபா கட்டாக விழுதுப்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது நம்மளுடைய பணம் இல்லை, நமக்கு இந்த பணமும் வேணாம், ஏன்னா நம்ம வந்து தெய்வ பக்தி நமக்கு இருக்குது, அதனால் நம்ம வந்து அடுத்தவங்க பணத்துக்கு நம்ம ஆசைப்படக்கூடாது, இந்த பணத்தை கொண்டு போய் நம்ம எப்படியாவது உரியவங்க கிட்ட ஒப்படைச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் மகன்கள்கிட்ட வந்து பேசிகிட்டு இருந்திருக்காங்க. மகன்களும் சரிம்மா நம்ம ஒப்படைச்சிடலாம், அடுத்தவங்களுடைய பணம் நமக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணத்தை எடுத்துகிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது தான் அந்த வழியாக ரோந்து பணியில் வந்து போலீஸார் வந்திருக்காங்க. அப்போ உடனடியாகவே செல்வமாலினியுடைய பசங்க வந்து அந்த அந்த ரோந்து பணியில் வந்து அந்த வாகனத்தை வழிமறித்து நடந்த சம்பவத்தை சொல்லி, இந்த மாதிரி எங்கள் அம்மா வந்து இந்த ஹோட்டலுக்கு வந்தாங்க, வந்த இடத்துல சாப்பாடு வாங்கிட்டு எங்களுக்காக வெயிட் பண்ணும்போது இந்த சாலையில் நடுவில் இந்த மாதிரி பை கிடந்துச்சு, அதை ஓரமாக எடுத்து போடலாமேன்னு எங்கள் அம்மா வந்து ஓரமாக போடும்போது அந்த பை கிழிஞ்சி அதுலேருந்து இப்படி கட்டுக்கட்டாக பணம் வருது சார், இது யாருடைய பணம் எங்களுக்கு தெரியல, இந்த பணம் எங்களுக்கும் வேண்டாம், நீங்கள் உரியவங்க கிட்ட இந்த பணத்தை வந்து ஒப்படைச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்மணி வந்து செல்வமாலினி அந்த பணத்தை வந்து அந்த ரோந்து பணியில் வந்த இரண்டு போலீஸ்காரர்கிட்ட வந்து ஒப்படைக்கிறாங்க. அப்போ இந்த பெண்ணுடைய செயலை பார்த்து போலீஸ்காரங்களே வந்து இந்த காலத்தில் இப்படி ஒரு பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணை வந்து பாராட்டுறாங்க. சரிம்மா, இந்த பணத்தை நாங்கள் உரியவங்க கிட்ட ஒப்படைச்சிடறோம், நீங்கள் முறைப்படி வந்து போலீஸ் ஸ்டேஷனில் வந்து எழுதி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு விளக்குத்தூண் காவல்துறையினர்கள் வந்து கூப்பிடுறாங்க. அப்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, சார் இப்போவே வந்து அன்டைம் ஆயிடுச்சு, நைட்டு வந்து 9:30 10 மணி ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து இந்த ப்ராசஸ்லாம் முடிச்சுட்டு நான் வீட்டுக்கு போனால் ரொம்ப லேட்டாயிரும். அதனால் இந்த பணத்தை நீங்கள் எடுத்துகிட்டு போய் உரியவங்க யாரோ அவங்கக்கிட்ட ஒப்படைங்க. நான் வந்து இப்போவே என்னுடைய ஃபோன் நம்பர், என்னுடைய அட்ரஸ், என்னுடைய பேர், எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். காலையில் நீங்கள் எப்போ கூப்பிட்டீங்கனாலும் நான் உங்கள் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வரேன். ஆனால் இப்போ என்னால் வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணத்தை அந்த ரோந்து பணியில் இருந்த அந்த 2 காவலர்கிட்ட கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, அவங்க அந்த கொடுக்கும்போதே அந்த 2 காவலருடைய பேர் என்ன அப்படிங்கிறதையும் அவங்க தெரிஞ்சு வச்சுக்கிட்டாங்க. ஏன்னா இந்த பணத்தை இவங்க கண்டிப்பாக அவங்கக்கிட்ட போய் சேர்க்கணும்ல, அதனால் இந்த 2 பேருடைய போலீஸுடைய பேரையும் நோட் பண்ணி வச்சுக்கிட்டாங்க. அதன் பிறகு இந்த பணத்தை வந்து அவங்கக்கிட்ட ஒப்படைச்சிட்டு அவங்க வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. போலீஸார் வந்து இந்த பணத்தை வந்து இதுவரைக்கும் யாருமே வந்து கேட்டு வரலையே, அப்போ ஒருவேளை இது ஹவாலா பணமாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த பகுதியில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி காட்சிகள் வந்து தற்போது கைப்பற்றி ஆய்வு செஞ்சு வராங்க. அதில் அந்த சாக்கு மூட்டை விழுந்த சிசிடிவி காட்சி, அதுக்கப்புறம் இந்த பெண் அந்த மூட்டையை எடுத்ததிலிருந்து உள்ளிட்ட எல்லா தகவலும் அதில் இருக்குது. தற்போது அது தொடர்பான விசாரணையில் தீவிரமாக ஈடுபட்டு வராங்க. இப்படி சாலையோரமாக 17 லட்ச ரூபாய் பணம் கிடந்து கூட அதை எடுத்துக்காம அந்த பணம் தான் உரியவங்க கிட்ட போகணும் அப்படின்னு சொல்லி சிவபக்தையான செல்வமாலின்னு நினச்சிருக்காங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன? இந்த பெண்ணுடைய செயலை நீங்கள் பாராட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.